இந்த கருத்துக்கள் போட்டவர்களுக்கு இந்த விஷயம் தெரியாது. இதை பற்றி நான் இன்றைக்கு மட்டும் இல்லை, இன்றைக்கு நேற்றைக்கு மட்டும் இல்லை, யார் மேல கோவப்பட வேண்டும், யார் இதை தடுக்க வேண்டும் என்ற ஒரு விட கூட அதுல உங்களுக்கு கிடைச்சிடும். அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொளியூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. இன்றைய தினம் உங்களோட பகிர்ந்து கொள்ளக்கூடிய விடயம், கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக, அதாவது இறுதியாக நான் போட்ட காணொளியில ஒரு சில கருத்து முரண்பாடுகள் எனக்கும் என்னுடைய அன்புறவுகளுக்கும் இடையே இருக்கின்றது. கருத்து முரண்பாடுகள் என்றதை விட கருத்து வேறுபாடுகள் என்றே சொல்லலாம். இது வந்து நான் சொல்ல வந்த விடயம் வந்து ஏதோ ஒரு மாதிரி விளங்கி வச்சிருக்கிறேன், அதுதான் வந்து முக்கியமான விஷயம். இதுல வந்து நான் கூட தவறான வழியில விளக்கம் கொடுத்திருக்கலாம், அதாவது உங்களுக்கு விளங்கக்கூடிய முறையில விளக்கம் கொடுக்காம கூட இருந்திருக்கலாம். அந்த தவறு நான் திருத்திக் கொள்ள போறேன். இன்னும் வந்து சொல்ல போக வந்து சில பேர் அதை தவறா விளங்கி வச்சிருப்பீங்க, அவர்களுக்கும் சரியான விளக்கம் வந்து நான் இந்த காணொலியில வந்து கொடுக்க போறேன். இது அவ்வளவு சீரியஸா எடுத்து முக்கியத்துவம் கொடுத்து நான் ஏன் செய்யறேன்னு சொன்னா, இப்ப நடைமுறையில பெரிய அளவுல பிரச்சனையை வகித்து கொண்டு வர ஒரு முக்கியமான விஷயம் இதுதான். இப்ப நடைமுறையில பேசு பொருளா மாறப்பட்டு கொண்டு வருதே ஒழிய, ஆனா அது கடந்த காலத்திலிருந்தே பெரிய பிரச்சனையா இருந்தது, இப்ப இன்னும் அதிகரிச்சிருக்கின்றது. அதால கண்டிப்பா அதை பற்றி பேசியே ஆகணும் என்ற ரீதியில தான் உங்களோட முதன்முறையா பேச வந்த நான். இருந்த போதிலும் அதுல நிறைய கருத்து முரண்பாடுகள் இருக்கின்ற ரீதியில சரி அதை பற்றி ஒரு கா திருப்ப அனைவருக்குமே விளங்கக்கூடிய வகையில இன்னும் சில விளக்கங்களை கொடுத்து நான் அந்த விளக்கத்தை வந்து கொடுப்போம் என்று சொல்லிட்டு வந்திருக்கிறேன். எங்கண்ட சேனலுக்கு யாரும் புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா, தொடர்ச்சியா பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதுதான் வந்து எங்களுக்கு ஒரு விதத்துல ஆதரவா இருக்கும் என்ற விஷயத்த சொல்லிக்கொண்டு இப்போ அவங்க நாங்க நேரடியா வீடியோக்குள்ள போகலாம். அதாவது வந்து நான் சொல்ல வர விஷயம் தெருநாய்களை பற்றி. நீங்கள் இந்த காணொளி ஏற்கனவே பார்த்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நான் கடைசியா போட்ட காணொளி தெருநாய்களால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள், இந்த தெருநாய்களை எப்படி தடுக்கலாம், தெருநாய்களை வந்து நாங்கள் சரியான முறையில வழிப்படுத்துறது எப்படி, இதால வந்து தெருநாய்களுக்குமே ஒரு அளவுல வந்து பிரச்சனை நிறைய வருது, மக்களுக்கும் அதை விட அதிக அளவுல பிரச்சனை வந்து கொண்டேதான் இருக்கின்றது. ஒவ்வொரு நாளுமே ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு செய்தி எங்கண்ட காதுல கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும், இந்த தெருநாய்களால நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள் என்று சொல்லி. அப்ப இதை பற்றி தான் நீயா நானா என்ற ஒரு நிகழ்ச்சியில வந்து கோபிநாத் அவர்களால கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்பாக பேசப்பட்ட பேசு பொருளா மாறின ஒரு விஷயமா இருந்தது. அந்த நீயா நானா அரங்குல வந்து இந்த தெருநாய்களால ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள் என்ற ஒரு தலைப்புல வந்து பேசப்பட்டது. அதை மையமா வச்சுதான் நான் கடந்த நாள் காணொளி உங்களோட பகிர்ந்து கொண்ட நான். ஆனா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாது, அதாவது இந்த கருத்துக்கள் போட்டவர்களுக்கு இந்த விஷயம் தெரியாது. இதை பற்றி நான் இன்றைக்கு மட்டும் இல்லை, இன்றைக்கு நேற்றைக்கு மட்டும் இல்லை, கடந்த காலங்கள்ல தெருநாய்களை வச்சு அவர்களை ஆதாரம் காட்டி இதால என்னெல்லாம் பிரச்சனை நடக்குது, இதால யார் யார் என்னென்ன வகையில பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லி பல காணொளிகள் தெருநாய்களை பற்றியே பகிர்ந்திருக்கிறேன். அது சில வேளை வந்து இந்த யூடியூப் அல்கோரிதம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்காது. இதுல வந்து எங்களையும் தவறு இல்லை, உங்களையும் கண்டிப்பா தவறு இல்லை. இப்ப இந்த விஷயம் வந்து பேசு பொருளா மாறணும்னு தாரகா அடுத்து பேசுறாண்டு இல்லை, இது பேசு பொருளா மாறணும்னு ஒரு மாற்றம் கிடைச்சா நல்லா இருக்குமே என்ற ஒரு அர்த்தத்துல மட்டும்தான் நான் அதை எடுத்து கதைச்சிருந்தேன். அந்த விஷயத்தை வந்து தெளிவுபடுத்தி கொண்டு இப்ப நாங்க நேரடியா விளக்கத்துக்குள்ள வருவோம். உண்மைக்குமே வந்து இந்த தெருநாய்கள் என்றவர்கள் எவ்வாறு உருவாகின்றது, இந்த தெருநாய்கள் எவ்வாறு உருவாகின்ற என்ற ஒரு பின்னணியை பார்த்தாலே அந்த தெருநாய்களை குறைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். யார் மேல கோவப்பட வேண்டும், யார் இதை தடுக்க வேண்டும் என்ற ஒரு விட கூட அதுல உங்களுக்கு கிடைச்சிடும். தேவையில்லாம நாய்களையும் கோவப்படுத்தவில்லை, அப்பாவி உயிர்கள் அவர்கள் அவைகளையும் கோவப்படுத்தவில்லை. இந்த தெருநாய்களை வந்து பாவம் பார்த்து, அதாவது ஒரு உயிரை என்று சொல்லி உணவளிக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய மனதிலையும் கோவப்படுத்தவில்லை. சரியான முடிவெடுக்கலாம். இந்த தெருநாய் எவ்வாறு உருவாகின்றது என்ற ஒரு விளக்கம் தெரிஞ்சா உண்மைக்குமே வந்து சொல்ல போகைக்க சொல்லுவினம் பெண் நாய் வந்து வீட்டை சரியா காவல் காக்கும். இந்த வேட்டைகளுக்கு கூட ஆண் நாயை கொண்டு போறதையும் விட பெண் நாய்களை கொண்டு போறது அதிகம். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். எனக்கு தெரிஞ்ச நிறைய வீடுகள்ல வந்து பெண் நாய்கள் வளர்க்கறது தான் அதிகமா இருக்கும். ரோசி அப்படின்னு நிறைய பேர்கள் இருக்கும். அப்ப அந்த நாய்கள் நான் கேட்பேனே, நாங்கள் எல்லாம் கூடுதலா கடுவன் பூனை தான் வளர்ப்போம். அது இல்லைன்னு சொன்னா இப்பதான் கூட பெண் பூனைகள் வளர்த்து கொண்டு வரோம். ஆனா ஆரம்பத்துல இந்த இப்ப வந்து பெண் பூனைகள் பெண் நாய்கள் வளர்க்க வந்து இனப்பெருக்கங்கள் அதிகமாகி அதை என்ன செய்யறன்ற ஒரு முடிவெடுக்க தெரியாம இருக்கும் என்ற ஒரு ரீதியில வீட்டுக்கு ஒரு ஆசைக்கு ஒரு செல்ல பிராணி என்று வளர்க்க வந்து அதிக அளவுல ஆண்களை தேடுறதான் வந்து உண்டு. ஆனா நிறைய பேற்று வீட்டை பெண் நாய்கள் இருக்கிறத பார்த்துட்டு நானே கேட்டிருக்கிறேன், ஏன் பெண் நாயை வந்து வளர்க்குறீங்களா, அதாவது இந்த நாயை வளர்க்க இது குட்டி போடும், அதை என்ன செய்வீங்க? இன்றைக்கு அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, வீட்டை காக்குறது ஆண் நாய்களை விட பெண் நாய்கள் அதிக அளவுல வீட்டை காப்பினோம், அதாலதான் நாங்க வந்து பெண் நாய் வளர்க்கிறோம் என்று சொல்றோம். சரி, இது போடுற குட்டிகள் என்ன செய்வினோம் என்ற ஒரு சிலர்கிட்ட இருந்து கிடைச்ச பதில் என்னன்னு சொன்னா வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையானது, அதாவது அந்த நாய் ஒரு பெண் நாய் என்று நாயோ மனிதரோ அவர்களுக்கு என்று சொல்லி ஒரு ஒவ்வொரு செயற்பாடு இயற்கையா நடக்கக்கூடிய ஒரு செயற்பாடுகள் இருக்குத்தானே, அந்த செயற்பாடுகளை நிமித்தம் ஒன்று ரெண்டு தடவை வந்து குட்டிகள் போட விடுவோம். அப்படி குட்டிகள் போடைக்க வந்து அது ஆரம்பம் இளமையில இருக்கிற குட்டிகள் என்ற முன்னாடி வந்து அந்த குட்டிகளை வேண்டிட்டு போறதுக்கு ஆட்கள் இருப்பினும் அதுக்கு பிறகு என்ன செய்வோம் என்று சொன்னா கருத்தடை செய்து விட்டுறோம். இது வந்து அந்த நாய்க்கும் பாதிப்பில்லை, அதே நேரம் இனிமே பிறக்க போற குட்டிகளுக்கும் பாதிப்பில்லை, அதே நேரம் வீட்டுல வளர்க்கக்கூடிய ஆட்களுக்கும் எந்த ஒரு சஞ்சலமும் இருக்காது. கடைசி வரைக்கும் அந்த நாயை வந்து செல்லம் போல பிள்ளை போல வளர்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது மனித நேயம் உள்ளவர்கள் நாயினுடைய உணர்வையும் பார்த்து அந்த உணர்வுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒன்று இரண்டு தடவை வந்து குட்டி போட விட்டு அந்த குட்டியையும் வந்து சரியான முறையில சரியான வழிப்படுத்தல்ல வந்து அதை கொடுக்க வேண்டிய இடங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு முழுமையா கருத்தடை செய்து விடுவார்கள். உண்மைக்குமே வந்து பாராட்டக்கூடிய ஒரு விடயம். ஆனா ஒரு சில பேர் இதுக்கு எதிர்மாறா சொல்லிச்சுன்னா, காசா பணமா, நாங்க கொண்டு போய் ரோட்டுல கொட்டி விடுவோம், நாங்க கொண்டு போய் சந்தைக்குள்ள விட்டா அது வந்து அங்க இருக்கிற மீன் இறைச்சி சாப்பிட்டு உயிர் வாழும், சன நடமாட்டம் உள்ள குடியேற்றத்துல விட்டா வந்து அங்க யாராச்சும் வந்து பிடிச்சிட்டு போவினம், அதால எப்ப பால் குடி மறக்குதோ அப்பவே வந்து நாங்க கொண்டு ரோட்டுல விட்டுடுவோம் என்ற ஒரு விளக்கத்தை தந்தார்கள். அப்ப நீங்களே யோசிச்சு பாருங்க, இந்த நாய் எங்க இருந்து உருவாகுது? தெரு நாய்கள் என்று நாங்கள் சொல்லக்கூடிய அந்த அப்பாவி உயிரினங்கள் எங்க இருந்து உருவாகின்றது? அந்த உருவாக்கத்தை நாங்க முதல்ல பார்க்கத்தானே வேணும்னு. அப்ப இந்த தெருநாய்களை உருவாக்குபவர்கள் யார்? மக்கள். அதாவது வீட்டுல செல்ல பிராணி என்று சொல்லி வளர்க்கக்கூடிய செல்ல பிராணியை தங்களுடைய குழந்தைகளாக தங்களுடைய உறவுகளாக நேசிக்கக்கூடிய மக்கள். அப்படியான நேசிப்பில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த தங்களுடைய செல்ல பிராணி, தங்களுடைய பிள்ளை, தங்களுடைய உறவென்று சொன்ன அந்த உயிர் போடக்கூடிய அற்புதமான குழந்தைகள், அப்பாவி உயிரினங்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னா வந்து பால்குடி மாற கொண்டு தெருவில் விடுறார்கள். அந்த தெருவில் விடைக்க நாலு சனம் பாக்குது, ஒண்ணும் செய்யல. ஒரு சிலருக்கு வந்து என்ன செய்யறேன்னு தெரியாது. அதாவது ஒரு பசியில ஒரு உயிர் வந்து தவிச்சு கொண்டு இருக்குது, அப்ப என்ன செய்யலாம் என்றுட்டு தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சாப்பாட்டையோ இல்லாட்டி கடையில வேண்டியோ போட்டுட்டு போவார்கள். அது வந்து ஒரு சிலர்கிட்ட இருக்கக்கூடிய இரக்க குணம். அவர்களுக்கு தெரியாது இதை நாங்க எப்படி அப்புறப்படுத்தணும், என்ன செய்யணும்னு தெரியாது, தெரியாம செய்யக்கூடிய ஒரு விஷயம் தான். இன்னும் ஒரு சிலர் இருக்கிறார்கள், தெருநாய்களுக்கு கண்ட சாப்பாடு போடணும்னு வீடியோ எடுக்கக்கூடியவர்கள் ஒரு சிலர் இருக்கிறார்கள். ஆனா அநேகமானவர்கள் அந்த நாய்களுக்கு கொண்டு போய் சாப்பாடு வைக்க பாவம் பசியில இருக்கணுமே என்று சொல்லி சாப்பாடு வைக்கணும். நாங்கள் தொண்ணூறு வீதம் அவர்களை பிள்ளை சொல்லிடலாம் என்றா அறியாமையாளர் செய்கிறார்கள். உயிர் தவிச்சு கொண்டிருக்குது பசியில, அது வந்து நாங்க என்ன செய்யலாம்? இப்போ இதுக்கு நாங்கள் இன்னொரு விதத்தால யோசிச்சு பார்க்கலாம். ஒரு ரோட்டுல வந்து அனாதரவா ஒரு குழந்தை இருக்குது, ஒரு குழந்தை என்ன ஒரு இரண்டு மூன்று வயது பிள்ளை இருக்குது ஒரு ரோட்டுல, இல்லாட்டி ஒரு கை குழந்தை குப்பை தொட்டில ஒரு குழந்தைய போடக்கூடிய ஒரு குழந்தை இருக்குதுன்னா அந்த குழந்தைய பார்த்துட்டு என்ன செய்வீங்க? விட்டுட்டு போவீங்களோ இல்லாட்டி அதை கொண்டு வழிப்படுத்துவீங்க? ஒரு இரண்டு மூன்று வயது பிள்ளை வந்து இருக்குதுன்னு சொன்னா அதை என்ன செய்வீங்க? ஒருவேளை சாப்பாடு கொடுத்துட்டு போவீங்களோ? கண்டிப்பா வந்து போக மாட்டீங்க. ஏன்னு சொன்னா அந்த இரண்டு மூன்று வயது குழந்தைக்கு வந்து நீங்க ஒருவேளை சாப்பாடு கொடுத்து அதை எப்படி சாப்பிடணும்னு கூட அதுக்கு தெரியாது. அப்ப நீங்க என்ன செய்வீங்க? எங்கள பலர் என்ன செய்வோம்? அந்த குழந்தையினுடைய தாய் தகப்பன் யார் என்று அறிஞ்சு அவர்கள்ட்ட ஒப்படைக்க முயற்சி செய்வோம், காவல்துறையிட்ட ஒப்படைப்போம். இல்லையோ போனா வந்து அதை ஒரு அனாத ஆசிரமத்தில், அதாவது தாய் தந்தையர் இல்லாதவர்கள் என்ற ரீதியில ஒரு அனாத ஆசிரமத்துல விடுவோம். இல்லாட்டி முறைப்படி பதிவு செய்து அந்த குழந்தையை வந்து தத்தெடுத்து வளர்ப்போம். இந்த ஒரு நாலு முறையும் வந்து அந்த குழந்தைக்கு செய்வோம். இப்போ வந்து எனக்கு கருத்து போட்டிருக்கக்கூடியவர்கள் கூட அதிக அளவுல சொன்னது வந்து நீங்கள் மனிதர்களை மட்டும் பார்க்கிறீர்கள், மிருகங்களை பார்க்க மாட்டீர்கள் என்று சொல்லி மனிதர்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை சரியான முறைப்படுத்தலின் கீழ் வழிப்படுத்தக்கூடிய நாங்கள் ஏன் இந்த தெருநாய்களை கண்டோனும் ஒருவேளை உணவை போட்டுட்டு விட்டுட்டு போறோம்?
அந்த நாயால பின்னுக்கு என்ன ஆபத்து வருது, அதை பற்றி நாங்க சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னா இந்த ஒரு விளக்கத்துக்கு நாங்க வர மாட்டோம். ஒருவேளை சாப்பாடு போடுறது சரி என்ற ஒரு விளக்கத்துக்கு நாங்க வர மாட்டோம். இது வந்து பாமர மக்கள்ல இருந்து அனைவருமே அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஒரு தெருவில் ஒரு நாயை காண்றீங்க, அதை வந்து தத்தெடுத்து கொண்டு வளர்க்குறீங்க, அது வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். ஆனா அதுக்கு ஒரு வேளை உணவு கொடுத்துட்டு அந்த ஒரு வேளை பசியை ஆற்றிட்டு போறன்றது தவறான ஒரு விஷயம். அதை வந்து கண்டிப்பா அனைவருமே ஏற்றுக்கொள்ளணும். ஏனென்றா நீங்க வந்து ஒரு வேளை சாப்பாடு, எங்கள பலர் நான் கூட செய்திருக்கலாம் தெரியாம, ஒரு வேளை சாப்பாட்டை போட்டுட்டு போறோம். அதுக்கு பிறகு அந்த நாய் என்ன செய்யுதுன்னு சொன்னா கொழுத்து போய் நல்லா வளருது. நல்லா வளரேக்க அது வந்து நிறைய இனப்பெருக்கம் செய்யுது. இனப்பெருக்கம் செய்து என்ன நடக்குதுன்னு சொன்னா அந்த தெரு முழுவதுமே அந்த நாய்களினுடைய அராஜகம் தான் அதிகரிக்குது. அந்த தெருவால யாருமே போக முடியாத ஒரு புறம், இன்னொரு புறம் வந்து நாய்களினுடைய கழிவுகள் இன்னொரு புறம், இன்னொரு புறம் வந்து அதிக அளவுல விபத்துக்கள். இந்த விபத்துக்களால அதிக அளவுல நாய்கள் இறந்து போகின்றன. அதே நேரம் அதற்கு மாறாக அதிக அளவுல வந்து மனிதர்களுமே ஆபத்தை எதிர்கொண்டு வருகிறோம். அப்ப இந்த ரெண்டு பக்கமுமே வந்து நிறைய பிரச்சனை இருக்கு தானே. இதால தான் ஒரு தீர்வு வேணும் என்று சொல்லி நான் அண்டையிலிருந்து இண்டை வரைக்கும் என்னுடைய காணொளி வாயிலாக சொல்லி கொண்டு வரேன், என்னுடைய தளத்தை பயன்படுத்தி. அதாவது இந்த இடத்துல நான் சொல்ல வர விஷயம் என்னவா இருக்குதுன்னு சொன்னா வந்து நாய்களை முழுமையா அப்புறப்படுத்தணும், நாய்களை கொலை செய்யணும். கடவுளை அப்படி ஒரு வசனம் சொல்றவர்கள் வந்து கண்டிப்பாக அவர்கள் இந்த உலகத்துல எவ்வாறு வாழ்கிறார்கள் என்று சொல்லி எனக்கு தெரியாது. அப்படி ஒரு வசனம் நாங்கள் சொல்லவும் மேலாது. இந்த உலகம் வந்து அனைவருக்கும் சொந்தமானது, அனைவரும் வாழ்வதற்காகத்தான் இந்த உலகம். ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிபட்டு கொண்டு ஒருத்தரை வெட்டி ஒருத்தரை மிரிச்சு வாழ்றது எந்த நேரமும் எந்த ஒரு பிரச்சனைக்குள்ள வாழ்றதுக்கு வந்து இந்த வாழ்க்கை இல்லை. அப்ப ஒரு வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னா அதுக்கான சரியான முடிவு எடுக்கலாம். அந்த முடிவு வந்து எங்களை சரியான பாதையை நோக்கி கூட்டி கொண்டு போகும். அந்த அர்த்தத்துல தான் நான் சொல்ல வரக்கூடிய விஷயம் என்னவா இருக்குதுன்னு சொன்னா, இப்ப தெருநாய்கள் அதிகரிச்சிருக்கின்றன, அதுக்கு சரியான வழிமுறை செய்யலாம். சரியான வழிமுறை செய்யக்க தெருநாய்கள் வந்து விபத்துக்கள்ல நடக்கிறது குறைவா இருக்கு. இப்ப நான் ஒரு காணொளி போடுறேன் பாருங்க, அந்த காணொளியில வந்து ஒரு நாய் ஒன்று நடு ரோட்ல நிக்குது. அப்ப அங்கிருந்து வர வாகனம் வந்து வாகனம் ஸ்லோ பண்ணி கோன் அடிச்சு வருது. இதுவே ஒரு வேக கட்டுப்பாட்டை இழந்து வரக்கூடிய வாகனம், இல்லாட்டி அவசரமா வரக்கூடிய வாகனம், இல்லாட்டி வரக்கூடிய குழந்தைகள் அந்த நாயில மோதினா அந்த இடத்துல வந்து அந்த நாயும் நாயின் கதையும் சரியா இருக்கும், அந்த வரக்கூடிய நபர்களின் கதையும் முடிஞ்சிருக்கு தானே. அதைத்தான் நான் தெளிவா சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருந்தேன்னு சொன்னா வந்து சரியான வழிப்படுத்தல்ல சரியான முறைப்படுத்தல் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்றதுதான். உண்மைக்குமே வந்து இன்றைக்கு காலையில நடந்த சம்பவம் என்னவா இருக்குதுன்னு சொன்னா, நான் வீட்டை விட்டு வெளியில போறேன், எனக்கு பரிச்சயமான நாய், நான் இந்த தெருவுல தான் இருக்கிறேன், எனக்கு பரிச்சயமான நாலஞ்சு நாய்கள் தான். அந்த நாய்கள் என்ன கண்டோன்னுமே வந்து இன்றைக்கு நான் இந்த ஆடியோட போனா என்ன கண்டோன்னுமே குலைக்க வழுக்கிட்டுட்டு எங்க என்ன கடிச்சு இந்த நாள் பாதி படைஞ்சினுமோன்ட்டு ஒரு க கட்டத்துல வந்து நான் என்ன செஞ்சேன்னு சொன்னா வீடுக்கு வீட்டுல இருக்கிற ஆட்களை கூட்டி ஒத்தாசைக்கு கூட்டி கொண்டு ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து போக அந்த நாய் கொஞ்சம் வழி விட்டு தரும். அப்படித்தான் வந்து போனேன். அதால இன்றைக்கு நான் ஒரு கொஞ்சம் என்று சொன்னா இந்த பஸ்ஸையுமே வந்து மிஸ் பண்ணியிருப்பேன். அப்ப பாருங்க, தேவையில்லாம எங்க மக்கள் உருவாக்கக்கூடிய ஒரு உயிர்கள் தான் இந்த நாய்கள். இவர்களால வரக்கூடிய பிரச்சனையை பாருங்க. அப்ப நாங்கள் முழுவதும் இல்லை, ஒரு வீதம் கூட நாய்கள்ல தவறு சொல்லிட முடியாது. ஐந்தறிவு ஜீவன்கள், அவர்கள் என்ன செய்வார்கள்? ஆனா அவர்களை உருவாக்குபவர்கள் சொல்லலாம் தானே தவறு. அவர்கள் உருவாக்குபவர்களை சொல்லலாம் இல்லை, கண்டிப்பாக தவறு தவறுதான். அந்த தவறை திருத்திக் கொள்ள வேண்டும், நடந்த தவறையும் திருத்திக் கொள்ள வேண்டும். சரி, இப்ப வந்து நான் இந்த தெருநாய்களால என்ன ஆபத்து, யாருக்கு, நாய்களுக்கு என்ன ஆபத்து இருக்கின்றது, மனிதர்களுக்கு என்ன ஆபத்து இருக்கின்றது என்று சொல்லிட்டேன். இன்னும் ஒரு சில விஷயம், அதாவது எங்கண்ட மக்களுக்கு தெளிவுபடுத்தல் வேண்டும். உண்மைக்குமே என்னை பற்றி தவறான விதத்துல விளங்கி கொண்டவர்களுக்கு ஒரு தெளிவுபடுத்தல் வேணும். என்னுடைய ஆரம்ப கட்ட காணொளிகளை எடுத்து பார்த்தீங்கள் என்று சொன்னா, எங்களுக்கு மிருகங்கள்ல எவ்வளவு பாசம், மிருகங்கள் தான் எங்கண்ட உலகமே என்ற ஒரு விளக்கம் விளங்கும். அதுக்கு இலங்கையில இருக்கணும், இந்தியாவில் இருக்கணும், ஜப்பான்ல இருக்கணும், அமெரிக்காவில் இருக்கணும், லண்டன்ல இருக்கணும், கனடால இருக்கணும் இல்லை, எங்க இருந்தாலும் இந்த உயிரினங்கள்ல விசுவாசம் வச்சிருக்கின்றதுன்றது வந்து அதிக அளவுல உண்மையான ஒரு விஷயம். இலங்கையில பலருக்கும் இந்த உயிர்கள்ன்ற முக்கியத்துவம் அதிக அளவுல தெரிஞ்சிருக்கும். அதால உண்மைக்குமே நாங்கள் என்ற வாட்ஸ்அப் எடுத்து பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, மனிதர்களை விட மிருகங்களால தான் அதிகளவு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத அன்பை தர முடியும். இப்ப கூட நான் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன். எனக்கு காவலுக்கு வந்து நான் வளர்க்கக்கூடிய அந்த செல்ல பிராணி இருக்குது. அன்றைக்கு பாருங்க அந்த மிருகங்களோட முக்கியத்துவம். நாங்கள் வந்து எங்களுக்கு நினைவு தெரிஞ்ச காலத்திலிருந்து இன்றை வரைக்கும் மிருகங்களுக்கு என்று சொல்லி அதிக அளவுல முக்கியத்துவம் கொடுக்கிறோம். உறவுகள் என்று சொல்லி முதன்மை இடம் கொடுக்கிறதை வந்து மிருகங்களுக்கு தான். நாங்கள் நிறைய மிருகங்களால வளர்ந்திருக்கிறோம். எங்களை வளர்க்கறதுக்கு கூட நிறைய அளவுல வந்து ஆடு மாடு போன்ற மிருகங்கள் வந்து உதவி செஞ்சிருக்கின்றன. அது அவைகளால தான் நாங்கள் அதிக அளவுல வளர்ந்து நாங்கள். அதால கண்டிப்பா எங்களுக்கு எப்பவுமே அந்த ஒரு மிருகங்கள்ல பெரிய பாசமும் இருக்கும், அதிக அளவுல மரியாதையும் இருக்கும். அதை வச்சுதான் நான் இந்த தெருநாய்களுக்கு ஒரு சரியான வழிப்படுத்தல் வேணுமென்று அண்டையிலிருந்து இண்டை வரைக்கும் சொல்லி கொண்டு வரேன். சரி, இப்ப இதை எப்படி வழிப்படுத்தலாம்? முதல்ல வந்து மக்கள் திருந்தோணும். இப்ப மக்கள் என்ன செய்யணும் என்று சொன்ன உறவுகளை நான் சொன்ன மாதிரி குட்டிகளை போட்டோனும், குட்டிகளை கொண்டு தெருவுல விடணும். ஏன் நீங்கள் அப்படி ஒரு செய்யறீங்க? இது இதுக்கு வந்து நீங்கள் நீங்கள் சரியான வழிப்படுத்தல், அதாவது கருத்தடி என்ற ஒரு விஷயம் செய்யறதை விட இது மனிதநேயமான செயல் என்று நினைக்கிறீங்களோ? நீங்க கருத்தடை செய்ய என்ன நடக்குது என்று சொன்னா வந்து உங்கள்ட நீங்க வளர்க்கக்கூடிய ஒரு செல்ல பிராணி ஒருக்கா ரெண்டு தரம் குட்டி போடைக்க அதுக்கு அதுண்ட அது தனக்கு தேவையான விஷயங்களை பெற்றுக்கொள்ளுது. அதுக்கு பிறகு கருத்தடை செய்ய தேவையில்லாம உலகத்துக்கு வரக்கூடிய அப்பாவி உயிர், தேவையில்லாம வரக்கூடிய உயிர்கள் அது வரைக்கும் நான் ஒரு ஆபத்துல தான் சிக்க போறேன்னு தெரிஞ்சு வரக்கூடிய உயிர்கள். நாங்கள் தெரிஞ்சும் அனுமதிக்கிறோம் அந்த உயிர்களை இந்த பூமியில. அந்த பூமியில இந்த உ- உயிர்கள் வந்து என்ன நடக்குதுன்னு சொன்னா அளவுக்கு அதிகமான கஷ்டங்களையும் அளவுக்கு அதிகமான துன்பங்களையும் அனுபவிச்சு கொண்டிருக்கின்றன. உண்மைக்குமே பாருங்கோ, தெருநாய்களை பாருங்கோ, இத்தனை பேர், ஒரு நாய்க்கெல்லாம் அஹ், கா ரெண்டு கால் இல்லை, அது அப்படியே அந்த முன்னங்காலால தவண்டு தவண்டு தான் வரும். அது எவ்வளவு அகலம் உயிரோடு இருந்து, நான் இந்த எங்கண்ட கோவில் திருவிழா நேரம் அதை பார்த்து நான் அது எவ்வளவு அகலம் உயிரோடு இருந்து அப்படியே அதெல்லாம் இந்த நாய் தெருவில் இருக்க ஆக்சிடென்ட் பட்டு அப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குது. அப்ப அந்த உயிர்களை உருவாக்குறது நாங்கள்தான், உருவாக்குறதுக்கு வழி விடுறது நாங்கள்தான், அதை ஆபத்துல சிக்க விடுறது நாங்கள்தான், ஆபத்தை கொடுக்கறது நாங்கள்தான், அதுல இருந்து பாதிக்கப்படுறது நாங்கள்தான். எல்லா விதத்திலையும் நாங்களா இருக்க நாங்க கொஞ்சம் அஹ், கருணை உணர்வோட செயற்படலாம், மனிதர் என்ற ஒரு ரீதியில செயற்படலாம். எங்கண்ட வீட்டுக்கு ஒரு நாய் தேவையென்று வளர்க்கிறோம்டா அது சரியான வழிப்படுத்தல வளர்க்க, சரியான முறையில கருத்தடைகள் எத்தனை பேர் உண்மையா வாகனங்கள் அறிவிச்சு கொண்டு திரியிறதை கூட காணக்கூடிய மாதிரி இருக்கு. ஏன் நீங்க செய்யறீங்க இல்ல? அப்படி ஒரு விஷயத்தை செஞ்சா இந்த மாதிரி நாய்கள் உருவாகிறத தவிர்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, நாய்கள் வந்துட்டினோம்னா அது சரியான வழிப்படுத்தல சரியான முறையில அப்புறப்படுத்தணும். அதை கொண்டு சன நடமாட்டம் உள்ள இடத்தை விட்டா வந்து யாரும் கூட்டிட்டு போவினும் என்று சொல்லி அந்த நினைப்புல இருக்கிறது உண்மைக்குமே ஆபத்தான ஒரு விஷயத்தை தான் கொண்டு வரப்போதும். இது வந்து முதலாவதா நீங்க செய்யக்கூடிய பெரிய பிரச்சனை. ரெண்டாவதா செய்யக்கூடிய பெரிய பிரச்சனை என்று சொன்னா, இப்ப வீட்டுல செல்லம் அஹ் ராசா மோனி என்று சொல்லி நாயை கொஞ்சிட்டு நாயின் கழிவுகளை அகற்றுறது சங்கிலியோட வெளியில விடுறீங்க. வெளியில விடையக்க அந்த ரோட்டை எவ்வளவு எவ்வளவு மாசுபடுது, நாங்க போய் வரக்கூடிய வீதிகள் அதிக அளவுல மாசுபடுது. இப்ப வந்து உண்மைக்குமே எங்கண்ட வீதிகளை துப்புரவாக்குறது நாங்கள் தான். இது ஒரு பெரிய ஒரு அப்பார்ட்மெண்ட் அந்த மாதிரி இடங்கள்ல வந்து ம், அதை துப்புரவாக்குற கண்டு நிறைய பேர் இருக்கிறோம். அப்ப நீங்க வளர்க்கக்கூடிய நாய்கள் உங்களால உருவான நாய்கள் என்று சொல்லி அவைகள் வந்து தெருவுல அசிங்கங்கள் செய்யக்க அதை துப்புரவாக்கு வாரார்கள் இன்னொரு ஆக்கள், அவைகள் எவ்வளவு பாதிக்கப்படணும் அதை யோசிச்சு பார்க்கணும் தானே. அப்ப சரியான வழிப்படுத்தல் வேணும் தானே. மூன்றாவதா நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, இது பெரிய ஆபத்தான விஷயம். இப்ப தெருநாய்கள், ஊர் நாய்கள் என்று நாங்கள் ஒரு கேட்டகரியில ஒரு நாய்களை சொல்லுவோம். இன்னும் வந்து பெரிய பெரிய நாய்கள் இந்த அளவு இந்த அளவு சைஸ்ல கூட இருக்கு நாய்கள். அது வந்து பெரிய இன நாய்கள் என்று சொன்னா அதை வீட்டுல வளர்க்கினா இவ என்ன செய்யணும் என்று சொன்னா வந்து சில நேரம் கேட்டு திறந்து விட்டு அஜாக்கிரதத்தனமா அப்படி திறந்து விடைக்க வந்து அது தாக்குற சம்பவங்கள் நிறைய நடந்திருக்குது. இது கூட நீயா நான் அவளை வந்து ஒரு தந்தை தன் மகனை இப்படி தாக்கினேன்னு சொல்லி சொல்லி இருக்கிறேன். நானும் நிறைய இடத்துல இந்த பெரிய இன நாய்களை கண்டுட்டு அந்த இடத்தை தவிர்த்து இருக்கிறேன். அப்படி வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கிறவர்களே, அதால கொஞ்சம் அவதானமா நடந்து கொள்ளணும், சரியான வழிப்படுத்தல் வேணும் என்ற விளக்கத்தை தான் நான் அந்த காணொலியில சொல்றேன். இந்த காணொலியிலையும் அதைத்தான் சொல்றேன். அப்பாவி உயிரினங்களுக்கு சரியான நீதி கிடைக்க வேண்டும். இந்த உலகம் வந்து சரியான ஒரு சமநிலையில இருக்க வேண்டும். அனைவரும் மனித நேயத்தோடு செயற்படணும். அப்படி செயற்படைக்க வந்து சரியான மாதிரி எல்லாம் நடக்கும் என்ற விஷயத்தை சொல்லிக்கொண்டு இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். நாளை தினம் சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. நன்றி.